வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இது பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் தேங்காய் சுடுறதா. இன்றைக்கி தலையாடி இதுக்கு எப்படி தேங்காய் சுடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் 2 பெரிய தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி ஆடுறதா பார்த்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே என்னென்ன போடணுமோ அதெல்லாம் சொல்கிறேன். பாசிப்பருப்பு, எள்ளு, நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை, பச்சரிசி, இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதெல்லாம் ஒன்றா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு சூடானோன்னையும் பச்சரிசியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா பச்சரிசி நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வறுத்து தான் வச்சுருப்போம். இப்போ கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு, எடுத்துடலாம். அடுத்து எள்ளு, இதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து பொட்டுக்கடலை, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையை வறுத்தாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையும் எள்ளும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க தேவையில்லை. இது ரெண்டையும் நம்ம அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். ஸோ இதை எடுத்து வச்சிடலாம். மீதி வறுத்ததெல்லாம் ஆற வச்சு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ இது பச்சரிசி ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக அரைக்கணும். இப்போ பச்சரிசி அரைச்சாச்சு. அடுத்து வந்து பாசிப்பருப்பு அரைச்சிடலாம். பாசிப்பருப்பு அரைச்சாச்சு. இதுவும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை, பொட்டுக்கல்லையும் கொரகரன்னு அடிச்சாச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காயில் குடுமியெல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். இந்த தேங்காய் தண்ணியை வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச ஒவ்வொன்றா இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு கோன் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம இப்போ வறுத்ததெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூனாக உள்ளே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டோம். இப்போ வந்து பச்சரிசி ஒரு ஸ்பூனு, அடுத்து எள்ளு ஒரு ஸ்பூனு. நம்ம எள்ளு அரைக்காமல் அப்படியே போடுறோம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் போட்டு உள்ளே போட்டுக்கலாம். நல்லா குத்திட்டா தான் உள்ளே போகும். அடுத்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். மற்ற எல்லாமே போட்டாச்சு. கடைசியாக நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் வழியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த தேங்காய் தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அது நல்லா உறிஞ்சிக்கும்.
அது அப்படியே அதை இதை விட்டு குத்தி விடு.
நல்லா வலியை ஊற்றி ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். தேங்காய் சுடுறதுக்குன்னு குச்சி விற்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து நம்ம மஞ்சள் தடவிக்கணும். ஆல்ரெடி அங்கேயே மஞ்சள் தடவி இருப்பாங்க, இருந்தாலும் நம்ம வந்து மஞ்சள் தடவிட்டு செய்யணும். இப்போ தேங்காயிலும் நம்ம நல்லா மஞ்சள் தடவிக்கலாம். ஹோல்ஸுக்குள்ளே வந்து இந்த குச்சி நல்லா டைட்டாக போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்து நெருப்பில் வாட்டி எடுக்கணும். இப்போ தேங்காயை நல்லா சுட்டாச்சு. இப்போ இதை நம்ம சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு இதை நம்ம வந்து உடைக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு உடைச்சிடலாம்.
தேங்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து சாப்பிடும்போது இப்படி எடுத்து சாப்பிடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று, குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி இது ட்ரெடிஷ்னலான ஒன்று, அதை வந்து அவங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தணும், அதுக்காகவே செய்யலாம். ஓகே, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.